வணக்கம். தங்கம் தொலைக்காட்சி செய்திக்காக செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு நகரமன்றத்தின் முன்னாள் துணைத் தலைவர் பொன் ராஜசேகர் அவர்கள் ராணிப்பேட்டையைச் சேர்ந்த வழக்கறிஞர் திரு வி ராஜசேகர் அவர்களின் மகள் சிறப்பாக படித்து இன்று நீதிபதியாக பணி செய்வதற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டமைக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் பொன் ராஜசேகர் அவர்கள் திரு வி ராஜசேகர் அவர்களுக்கும் அவருடைய மகளுக்கும் பொன்னாடை போர்த்தி நீதிபதியாக சிறப்பாக செயல்பட வேண்டும், இறைவன் அருள் புரிய வேண்டும், தொடர்ந்து உன் பார்வைக்கு வருகின்ற அனைத்து வழக்குகளையும் சிறப்பாக தீர்ப்பு வழங்கி மக்களுக்கு சேவை மனப்பான்மையோடு செயல்பட வேண்டும் என்று வாழ்த்தி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி வாழ்த்தினார். செய்திக்காக ஈஸ்வரன்.